மாமா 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 என்னம்மா முருகையன் போனதில இருந்து ஸ்வீட்ல எல்லா வேலையும் நாங்களே செய்ய வேண்டியதா இருக்கு செல்லமானே இங்க தெரிஞ்ச ஒரு வேலக்காரி இருக்கா அவளை வேலக்கி சேர்த்துக்கலாமா தாராளமா சேர்த்துங்கமா அத்தைகட்டி ஒரு வார்த்தை சொல்லிடுங்க ஐயோ மாமா செல்லம்மா நாங்க வேலக்கு வெச்சுக்கிறது சொன்னா இதனால தான் நாங்க அங்க வேலை விட்டான்னு அத்தை எங்க மால சந்தேகப்படுவாங்க அதனால

வழக்கமா வைக்கிற இட்லி வடை பொங்கல் அவியல் தான் குட் மார்னிங் பா குட் மார்னிங் வேற வழி இல்ல சாப்பிட வேண்டியதுதான் அந்த வடை எடு எல்லாரும் எனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கீங்களா நல்ல நேரத்துல தான் வந்திருக்கேன் பூஜையை முடிச்சிட்டு வரதுக்குள்ள பசிக்க ஆரம்பிச்சிருச்சு அம்மா வாங்கிங்க நீங்கள வந்து உட்காருங்கமா சாப்பிடலாம் பரவால இருக்குடா அத்தை எல்லாருக்கும் பரிமாறிட்ட அப்புறம் நாங்க சாப்பிடுறோம் அட அவங்கங்க பரிமாறிப்பாங்க உட்காருங்கமா போடு வடை எடு பா என்ன செஞ்சீங்க இருமிரண்டா

இனிமே அப்பா ஐ சம்பந்தப்பட்ட எதையுமே சாப்பிட கூடாது குறிப்பா ஐஸ் வாட்டர் குடிக்கவே கூடாது என்னடி இப்படி சொல்றாம சாப்பிடும் போது மட்டும் ஒரே ஒரு கிளாஸ் ஐஸ் வாட்டர் ஆமாங்க பாவம் ஒரு கிளாஸ் சாப்பிடுறதுனால ஒண்ணும் ஆயிடாது எப்பவும் குடிக்க கூடாது அவன் டாக்டர் படிச்சிருக்கான் அவன் சொல்றதா கேட்கணும் டேய் அந்த குலாப் ஜாமுனையாவது எடுற ஆ பா விளையாடுறீங்களா உங்களுக்கு ஏற்கனவே சுகர் ஜாஸ்தியா இருக்கு இனிமே நீங்க ஸ்வீட்ட பார்க்கவே கூடாது ஐயோ என்னங்க நீங்க ஒரே ஒரு குளோப் ஜாமாது சாப்பிட்டுங்க அவனா சாப்பிட கூடாதுனா சாப்பிடு சாப்பிடுனா என்ன அர்த்தம் பேசாம டேய் எதையுமே சாப்பிட கூடாதுல எதை சாப்பிடுறது அருகம்புல் முளைக்கீரை சொல்லு இந்த மாதிரி கீரை எல்லாம் சாப்பிடலாம் அப்ப ஆடு மாடு சாப்பிடுறத சாப்பிடணும் சொல்லுங்க டேய் ஆடு மாடுனா ஞாபகம் வந்துச்சு அப்பா முருகன் போனதுல இருந்து நாங்க டிஸ்பென்ஸரி லேட்டா போயிட்டு இருக்கோம் ஒரு நல்ல ஆளை பார்த்து வேலை வைங்கப்பா டேய் நீங்க டிஸ்பென்சரிக்கு லேட்டா போறீங்கன்னு எனக்கு தெரியாதா அதனால என் ஃபேக்டரியில வேலை செய்யற ஒரு பொண்ணையே நான் ஏற்பாடு பண்ணிருக்கேன் என்ற நேரத்துல வந்துருவாவே

இது என் மூத்த பையன் ஆனந்த் வணக்கம் மாமா வணக்கம் மாட்டு டாக்டரா இருக்கா மாட்டு டாக்டரா மாடி என்ன உங்ககிட்ட வந்து சொல்லுவா மாமா என்ன கை வலிக்குது வயிறு வலிக்குதுன்னா அதுக்காக தான் நாங்க எல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கோம் ஐயோ சரி மாமா ரஜா இங்க வாப்பா இது இரண்டாவது பையன் இவனும் டாக்டர் வணக்கம் மாமா வணக்கம் இவர் என்ன ஆட்டு டாக்டர் மனுஷங்க டாக்டர் ஐயோ ஒரு ஆட்டு ராசிரத்துக்கு வீட்டுல டாக்டர் இருக்கிறது எவ்வளவு நல்லது மாமா உன் பேர் என்ன சொல்லுமா மாமா செல்லம்மா மாமாவா நான் செல்லம்மா நீங்க மாமா மாமா அப்பா ஸ்வீட் ஐஸ் வாட்டர் டிபன் டாப் இது என்ன மாமா கல்யாண சமையல் சாதம் பழைய படத்துல வர்ற மாதிரி தொப்பைய பாரு வெடிச்சிடறாப்ல எல்லாரும் என்ன மாமா மாமாங்கற நீ ஐயோ தப்பா நினைச்சுக்காதீங்க மாமா சின்ன வயசுல இருந்தே ஐயர் வீட்டுல வேலை பார்த்தீங்களா மாமா

என்ன பையனும் தூங்கல அப்பா குடிக்கிறாரம் அங்க பாருங்க நான் சொன்ன போது நம்ப மாட்டேன் பாருங்க நடக்குது என்ன கேட்டா எனக்கு அப்புறம் எனக்கு தெரியும்

மாமா இந்த இருக்கறவங்க ஏன் தான் பாடப்படுத்துறாங்களோ என் மனசு கேட்கல இப்ப வீட்டுல யாரும் இல்ல அதான் உங்களுக்கு பிடிச்ச குலாப் ஜாமீன் எடுத்துட்டு வந்திருக்கேன் நீங்க மருமக இல்லமா என்னங்க

எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறேன் மாமா மறந்துடாதீங்க மணி விசில் குலாப் ஜாமல் ஹலோ என்று அருப் Accordingalten Jap interface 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 variety interface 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 interface

இல்ல எனக்கு தூக்கம் வருது நான் போய் படுத்துக்கிறேன் சரி போய் தூங்க செல்லமா செல்லமா கொஞ்சம் தள்ளி படு செல்லமா அப்பா என்னப்பா இது நீ ஏன்டா இந்த நேரத்துல வந்த விசில் பறக்கும் போது எதை தப்பு நடக்க போதும் நினைச்சேன் அது சரியா போச்சு ச்சே இந்த வயசுல இப்படி ஒரு ஆசையா இந்த வயசுல தாண்டா இப்படி எல்லாம் ஆசை வரும் ஆசை அடக்கணும் அடக்க முடியலடா அடக்க முடியல என்கிட்டயா சொல்றீங்களா முதல்ல இங்க இருந்து போங்க கண்ணா இந்த சின்ன விஷيته ஏன்டா பெருசு பண்ற? இது இது சின்ன விஷயமா? இப்ப நீங்க போறீங்களா இல்ல அம்மா கூப்பிடுமா? அம்மா கடகடடா. கழவி. எப்ப கட்டalum வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்ங்கற நான் என்னடா பண்றது? அப்பா, வாடா எங்க போங்க ஒரே ஒரு தடவை போகப்பா.

ஐயா சோப்பு தேடுறா திடீர்னு இழைச்சிட்ட

நீங்களே ஒரு நியாயம் சொல்லுங்க ஒரு தமா சொன்னா நாட்டுல ஜனங்க போட்டு அடிப்பாங்களான்னு சொல்லுங்க யார அடிச்சா பாத்ரூம்ல உங்க அப்பா குளிச்சுட்டு இருந்தாரு தற்சையால நான் போனேன் என்ன கட்டி பிடிச்சிட்டாரு சொன்னா உங்க அம்மா அடிக்கிறாங்க தப்பி திட்டுறாங்க நான் நேத்த உடனே அடி பிச்சிருக்கணும் விட்டது தப்பா போச்சு ஓ வய முடியும் அய்யய்யோ மாடிம்மா கேப்பா இல்லாதவங்களே இப்படித்தான் போட்டு அடிப்பாங்க திட்டுவாங்கன்னு எதுக்கு பிறந்த காலடா ஏன் டக்கா நடுவிறாய் இல்ல ஒரு

இதுக்கு என்ன கேடுதுக்கு குண்டு